இல்லை, இந்த அறிக்கை வந்து இந்த நேரத்துக்கு இது கட்டாயம். என்னடா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு, கரண்ட்டு கம்பத்தில் ஏறாத, மரத்தில் ஏறாத, டிரான்ஸ்ஃபார்மர் கிட்டேயே போகக்கூடாது, அதுக்கப்புறமா வந்து வண்டி வாகனம்லாம் எதனா இருந்ததுன்னா ஊராமுட்டை வண்டி அது மேலே ஏறக்கூடாது, அரசு கட்டடமோ இல்லை அது தனியார் கட்டடமோ அது மேலே ஏறி நிற்க அனுமதி கிடையாது, எங்கே சொல்கிறாங்களோ அங்கே தான் வண்டியை விடணும், காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், வேறு யாருன்னா கெட்ட பேர் பண்ணாங்கன்னா கூட நீங்கள் அதை போய் இது பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த நாட்டில் வந்து சட்ட ரீதியாகவும் சரி சட்டத்துக்கு அப்பாற்பட்டும் வந்து ஒரு சில தவறுகள் நடக்குது. அப்போ இந்த பொதுக்கூட்டமானது இவங்க கூடுற அந்த கூட்டத்தில் வந்துட்டு என்னென்னா அந்த ஒழுங்குமுறை இல்லை, எப்படி நடந்துக்கணும், ஒரு கண்ணியமாக போகணும் கண்ணியமாக வரணுன்றது இல்லை. அப்போ அந்த கண்ணியக்குறைவான செயல்கள் நடக்கிற காரணத்தினால இப்போ இன்றைக்கி வந்து ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அறிக்கை வெளியிடுறது முக்கியம் இல்லை, இப்போ அந்த அறிக்கையை லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும். அதை வந்து உண்மையாக முழுமனதாக தவெக தொண்டர்கள் வந்து அதை அவங்க ஃபாலோ பண்ணணும். இது பண்ணியிருந்தால் கரூர்லேயே இந்த அளவுக்கு வந்திருக்காது அசம்பாவிதம். இதில் ரொம்ப முக்கியமானது அந்த அறிக்கையில் என்னென்னா, தலைவர் vijay அவர்கள் வரும்பொழுது இருசக்கர வாகனத்தில் கூட போகக்கூடாது. ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு கடைபிடித்தாங்கன்னாமே கண்டிப்பாக ஈரோடில் வந்து ஒரு பெரிய அசம்பாவிதம் வராது. என்னதான் காவல்துறை வந்து கட்டுப்படுத்தினாலும் கொண்டாலும் சுய மனித ஒழுக்கம் இல்லாமல் தங்களை தாங்களே பார்த்துக்கொள்கிற அந்த பக்குவம் இல்லைன்னா அது வந்து ஒரு விபத்தில் தான் போய் நிற்கும். அதனால் இந்த அறிக்கை என்பது வரவேற்கத்தக்கது.